Hello guys, welcome to my channel. இன்றைக்கு நம்ம வீடியோவில் ஒரு healthy sweet snack recipe kambu laddu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியான ஸ்வீட் ஸ்நாக் ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். 15 மினிட்ஸில் இந்த kambu laddu ரெடி பண்ணிடலாம். இதை நம்ம 1 வீக் வர கூட வச்சு சாப்பிடலாம். kambu laddu செய்ய தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்: கம்பு மாவு 1.5 கப். இது ரெடிமேடாக நமக்கு கடைகள்லையே மாவாக கிடைக்கும். பொரிகடலை 3/4 கப், வெல்லம் 1.5 கப், நெய் 50 கிராம், ஏலக்காய் 4லிருந்து 5. ஃபர்ஸ்ட் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற பொரிகடலை, ஏலக்காய் ரெண்டையும் சேர்த்து நைஸாக பவுடராக கிரைண்ட் பண்ணிக்க போகிறோம். ஒரு பேன் எடுத்துக்கோங்க. 2 ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கிற கம்பு மாவை மட்டும் இந்த நெய்யோடு சேர்த்து 3 மினிட்ஸுக்கு லோ ஃப்ளேம்லேயே வறுத்துக்கோங்க. ஸ்மெல் சூப்பராக இருக்கும். 3 மினிட்ஸுக்கு நல்லா வறுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். வறுத்த இந்த கம்பு மாவோட நம்ம பவுடர் பண்ணி வச்சுருக்கிற பொரிகடலை மாவையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஓரமாக வச்சுருங்க. அடுத்ததாக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெல்லத்தை சேர்த்துக்கலாம். இது கூடவே 1/4 கிளாஸ் தண்ணி சேர்த்து லோ ஃப்ளேம்லேயே கொதிக்க விட போகிறோம். வெல்லம் நல்லா மெல்ட் ஆகி வரணும். பாகு பதமெல்லாம் பார்க்க வேண்டாம், வெல்லம் ஜஸ்ட் மெல்ட் ஆனால் போதும். மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற கம்பு மாவு பொரிகடலை மாவோடு சேர்த்து இப்போ நம்ம மெல்ட் பண்ண வெல்லத்தையும் ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்க போகிறோம். ஏன் இப்படி ஃபில்டர் பண்ணுறோன்னா வெல்லத்தில் தூசி கல் எதுவும் இருந்தால் அது அப்படியே சஸ்டெயின் ஆகிக்கும். வெல்லம் மாவு ரெண்டும் நல்லா ஒன்றா சேர்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். இந்த ஸ்டேஜில் 2 ஸ்பூனு நெய் சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெய் வெல்லம் எல்லா பக்கமும் சேர்கிற மாதிரி நல்லா உருண்டையாக மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான், நம்ம kambu laddu வீட்டிலையே ரெடி. இப்போ இதிலிருந்து சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சிக்கலாம். பாருங்கள், ஒரு கிராக் கூட விழாமல் நல்லா ரவுண்டாக வந்திருக்கு. இதை போலவே எல்லா லட்டும் ரெடி பண்ணிக்கலாம். இந்த கம்பு லட்டோட பெனிஃபிட்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். இந்த கம்பு நம்ம பாடியை கூல் பண்ணும். ஸோ இதை நம்ம சம்மர் டைமில் கண்டிப்பாக சாப்பிடணும். இந்த கம்பில் அயன் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. ஸோ சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கண்டிப்பாக கொடுக்கலாம். 15 மினிட்ஸில் ரெடி பண்ணிட்டோம். இதில் சேர்த்துருக்கிற கம்பு, வெல்லம், பொரிகடலை, நெய் எல்லாமே உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.